சக்தி தாயே துணை அன்பு குழந்தை இன்று இந்த வராகி உனக்கு ஒரு உத்தரவாதத்தினை தருகின்றேன் இன்னும் சற்று நேரம்தான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் மண்டியிட வைக்கப் போகின்றேன் இதை உன் வராகி நான் செய்வேன் என்று நீ நம்பினால் மட்டுமே என் வாக்கினை நீ தொடர்ந்து கேட்க முடியும் அம்மா மீது இல்லாமல் ஒரு பொழுதும் என் வாக்கினை நீ கேட்கக்கூடாது என்று நான் பலமுறை முறை உன்னிடத்திலேயே சொல்லிவிட்டேன் என் குழந்தையே நீயும் நம்பிக்கையோடு தான் இந்த வராகி தேடி வந்திருக்கின்றாய் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் அங்கே மன மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதை பார்க்கும்பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு தெய்வத்தின் மீது இருந்த நம்பிக்கை குறைய விட்டதல்லவா ஏனென்றால் கஷ்டங்களை கொடுப்பவர்கள் சந்தோஷமாக இருப்பது வாழ்க்கையின் சகஜமான ஒரு நிலையாக மாறிவிட்டதே என்று என் குழந்தை வேதனைப்பட்டாய் அல்லவா உன் வேதனையை நான் நன்கு அறிந்து கொண்டேன் அது மட்டுமல்ல தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அவ நம்பிக்கையை நான் மீண்டும் உனக்கு நம்பிக்கையாக கொடுத்து மாற்றி காட்டப் போகின்றேன் தெய்வம் எதற்காக அமைதி காத்து எதற்காக உனக்கு துரோகங்களையும் உன் கண்களிலிருந்து கண்ணீரையும் சிந்த வைத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் எதற்காக அவர்களுக்கெல்லாம் தண்டனையை உடனடியாக கொடுக்கவில்லை என்பதற்கான காரணத்தை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே எல்லா நேரங்களிலும் அம்மா உன்னுடைய கண்ணீரை காண விரும்புவது கிடையாது ஆனந்த கண்ணீராக இருந்தால் மட்டுமே அது உனக்கா உனக்கு விருப்பமான விஷயமாகும் என் அன்பு குழந்தையே நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை சிந்த வைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் ஒரு சிலர் திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா அங்கே ஒரு நாளும் ஓய்வில்லாமல் அதே திட்டத்தை தான் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல உன்னை பற்றி தவறானதையும் இல்லாததையும் பேசி உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த சதியில் சிக்கித்தான் நீ கண்ணீர் விட்டாய் என்பதனை புரிந்து கொள் இந்த வராகி உனக்கு இவர்களை எல்லாம் பற்றி ஏற்கனவே எச்சரித்திருந்தேன் அவையெல்லாம் மறந்துவிட்டு நீயாகவே சென்று அவர்களுடைய சூழ்ச்சி வளைக்கும் சிக்கி இத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்து விட்டாய் ஆனால் இப்பொழுது அவர்கள் சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நீ அழுது கொண்டிருக்கின்றாய் அதற்காக நீ ஒரு பொழுதும் கவலைப்பட வேண்டாம் எப்படி உன்னை சூழ்ச்சிகள் செய்து சிக்க வைத்து உன்னை அழ வைத்தார்களோ அவர்கள் எல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது அது மட்டுமல்ல உன்னிடத்திலேயே மன்னிப்பு கேட்க அவர்கள் வரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது முன்பு அவர்கள் போட்ட சத்தே சதித்திட்டமானது வெற்றி பெற்று இருக்கலாம் ஆனால் இனி அது போன்று ஒரு நாளும் நடக்காமல் இருக்க நீ இந்த வராகியின் வாக்கினை கேட்டு நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய போலியான வார்த்தைகளை நம்பி நீ ஏமாந்து விட்டாய் பிரச்சனைகளிலும் சிக்கி இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய் இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள் ஆனால் அதற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அடுத்தவர்களின் வாழ்க்கைக்குள் தேவையில்லாமல் நுழைந்து கஷ்டங்களை கொடுப்பவர்கள் அந்த கஷ்டத்தில் வரும் கண்ணீரை கண்டு ரசித்து ஒருவர் நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதுமே மன்னிக்க கூட முடியாதவர்கள் இவர்களுக்கு தெய்வத்திட்டம் இருந்து தெய்வத்திடம் இருந்து ஒரு நாளும் மன்னிப்பு என்பது கிடைக்காது இவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றும் தண்டனை தான் கிடைத்திருக்கிறது என்றும் நம்மால் எப்படி உணர முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக இதை உன்னால் உணர முடியும் தெய்வம் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்று புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்றால் தெய்வம் இவர்களுக்கு எந்த ஒரு மங்களகரமான நிகழ்வையும் நடத்தி கொடுக்காது இவர்கள் இல்லத்தில் நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எத்தனையோ இருந்தும் அது நடக்காமல் தடைப்பட்டு நிற்கும் அது மட்டுமல்லாமல் இது நடக்கவில்லையே என்று மனம் விரும்பி நின்று கொண்டிருப்பார்கள் இப்படி இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் எல்லாமே குறையாகத்தான் வந்து நிற்கும் இவர்கள் செய்கின்ற செயலில் அவர்களுக்கு முழுமையான திருப்தி ஒரு நாளும் கிடைத்து விடாது வெளியில் பேசும் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பெருமையாக பேசிக்கொண்டு தெரியலாம் ஆனால் உண்மை நிலை என்னவென்று அவர்கள் மனதிற்குள் தான் தெரியும் தான் செய்த தவறுக்குத்தான் இப்படி ஒருவரை கண்ணீர் சிந்த வைத்திருக்கிறார்கள் இந்த தண்டனை எடுத்து இருக்கிறது என்பதனை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என் அன்பு குழந்தையே நீ முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வம் யாருக்கு ஆசிகளை வழங்கும் தெய்வம் யாருக்கு தண்டனைகளை கொடுக்கும் என்பதை எல்லாம் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும் நல்லது செய்கின்றவர்களுக்கும் மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லது நினைப்பவர்களுக்கும் நல்லதை நினைக்காவிட்டாலும் கெட்டதை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் தெய்வம் எப்பொழுதும் நினைத்ததை கொடுக்கும் அதே நேரத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போகும் பொழுது நீ உணர வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தெய்வம் நமக்கு எதை கிடைக்கா விடாமல் வை செய்திருக்கிறது இது நமக்கு சரியான நேரத்தில் தெய்வம் நமக்கு கொடுக்கும் அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும் ஒரு விஷயம் நமக்கு உடனே நடக்கவில்லை என்றால் இது நடப்பதற்கான சரியான நேரம் இதுவல்ல என்று நீ பொறுத்து இருக்க வேண்டும் சரியான நேரம் வரும்பொழுது உனக்கான அத்தனையும் மிக மிக சிறப்பாக நடக்கும் என்பதனை நீ கவனத்தில் வைக்க வேண்டும் இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன தெரியுமா உனக்கு கண்ணீரை சிந்த வைத்தவர்களின் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த அம்மா நினைப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு நீயும் ஒரு நாளும் யாரையும் கண்ணீர் சிந்த விடக்கூடாது யார் ஒருவரின் கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்து விடக்கூடாது அது பாவத்திலும் மிகப்பெரிய பாவம் என்பதனை புரிந்து கொள் அவர்கள் தெய்வத்திடம் வந்து கண்ணீர் சிந்து பொழுது அந்த வார்த்தைகளை தான் முதலில் முத மதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே யார் வேண்டுமானாலும் தெய்வத்தை வணங்கலாம் தெய்வத்திடம் வந்து எல்லா வேண்டுதலையும் வைக்கலாம் ஆனால் தெய்வம் அவர்களை எல்லாம் ஒரு நாளும் கண்ணெடுத்து பார்க்க முடியாது ஆனால் தெய்வம் அவர்களை ஒரு நாளும் கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை இது போன்ற செய்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் வெளியில் என்ன வேண்டுமானாலும் பேச்சுக்கு பேசிவிட்டு போகலாம் ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பது அவர்களுக்குள்ளேயே இருக்கின்ற அந்த வழி உணர்த்தும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் சிலர் தன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று கூட கொண்டிருப்பார்கள் ஆனால் அதிலும் உண்மை இல்லை அவர்களுடைய உண்மை நிலை என்ன தெரியுமா அவர்கள் குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் அவர்களுக்கான உண்மை நிலையை வெளிப்படுத்தி காட்டிவிடும் இனிமேல் இவர்களுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன் இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் வரவே கூடாது என்பது என்னுடைய முடிவு அடுத்தவர்கள் தன்னுடைய கண்ணீரை கண்டு ரசிப்பவன் தேவையில்லாமல் ஒருவருடைய வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவன் இந்த உலகத்திலேயே இறக்க மற்றவர்கள் அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்தவருக்கு தண்டனை பலமாகத்தானே இருக்க வேண்டும் நான் உன்னிடத்தில் இதை கொடுத்து விட்டால் நடந்த கஷ்டங்கள் எல்லாம் மறந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் அந்த உறவை நீ தொடர்ந்து கொண்டிருப்பாய் அது நடந்துவிடக்கூடாது விடக்கூடாது அதனால் எப்பொழுதும் எந்த விஷயம் சரியாக நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் இந்த வராகி இன்று உனக்கு சொல்ல வந்த மிக முக்கியமான விஷயம் இது ஒன்றுதான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் உன் கண்ணீரைக் கண்டு ரசித்தவர்கள் எப்பொழுதும் நீ கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் இவர்கள் முன்னிலையில் எல்லாம் என் குழந்தையே நீ நன்றாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய் இந்த வராகி உன்னை நான் நன்றாக வாழ வைக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் உனக்கு கொடுத்து உனக்கானவற்றை எல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக நான் பரிசாக தரப் போகின்றேன் அவர்களுக்கு தண்டனை என்பது சர்வ நிச்சயமாக கிடைக்கும் காலம் முழுவதும் அதை நினைத்து நினைத்து வருந்தும்படி அவர்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதுதான் செய்தது எத்தனை மிகப்பெரிய தவறு என்று உணர்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு இடத்தில் வந்து உன் காலடியில் விழுந்து நிச்சயமாக மன்னிப்பினை கேட்பார்கள் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று விட்டு தள்ளுவதும் உங்களுடைய விருப்பம் அதில் ஒரு நாளும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடந்து முடியும் எல்லாம் நல் எல்லாம் நன்மைக்கே ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்